பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க, இப்படி வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் இப்ப இந்திய ரஷ்யா உறவுகள் வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மேல மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டு பார்த்தாரு. இப்ப என்ன முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்னா, நம்ம தனியாளா ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைய முடிவுக்கு கொண்டு வரவே முடியாது. அதனால இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எனக்கு நேட்டோ நாடுகளும் ஜி செவன் நாடுகளும் ஹெல்ப் பண்ணணும். நீங்களும் ரஷ்யா கிட்ட இருந்து பொருள் வாங்குற எல்லா நாடுகள் மேலையும் நீங்களும் டேரிஃப் போடுங்க. அந்த மாதிரி டேரிஃப் போட்டீங்க அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை ஈஸியா முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இஷ்டத்துக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து நேட்டோ நாடுகளுக்கும் ஜி செவன் நாடுகளுக்கும் கோரிக்கை வந்து விடுத்திருக்காரு. இந்த மாதிரி கோரிக்கை விடும்போது நம்ம சும்மா இருப்போமா? இப்படி இருக்கிற சமயத்துல தான் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி நம்ம இந்தியாவை பத்தி ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய ரஷ்ய உறவுகளை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முயற்சிகளை வந்து பண்றாங்க. அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் எங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்கனால நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்த ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை உடைக்கணும்னு சொல்லி. அந்த அளவுக்கு நாங்க ரெண்டு நாடுகளுமே அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து இருக்கோம். நாங்க எல்லா ஃபீல்ட்ஸ்லயுமே வந்து ரெண்டு நாடுகளும் நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி நிறைய முடிவுகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். என்னதான் வந்து இந்தியாவுக்கு பல விதத்துல ப்ரெஷர் வந்தா கூட இந்தியா எங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்றாங்க. அதனால யார் நினைச்சாலும் இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அமெரிக்காவுக்கு பாடம் போட்டுற மாதிரி ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதையெல்லாம் கேட்கும்போது அமெரிக்காவோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்தியாவை ரஷ்யாவும் பிரிக்கணும், அதுக்கு என்ன வேலை பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணணும்னு சொல்லி மாத்தி மாத்தி இந்தியா மேல டேரிஃப் போட்டாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு ஆப்பாயிருச்சுங்க. இப்ப ரஷ்யா ஒரு முடிவோட இருக்காங்க, நீங்க என்னதான் மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டாலும் நாங்க இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லி இப்பதான் இந்திய ரஷ்யா உறவுகள் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா தான் அமெரிக்கா வந்து கடுப்பாக்குறாங்கன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் சீனாவும் அமெரிக்காவை செம்ம காண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க. சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க எப்பயுமே பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு போற கையில் எடுக்கவே மாட்டோம். அதே மாதிரி மாத்தி மாத்தி டேரிஃப் போடுறாங்க பாத்தீங்களா, இது இன்னுமே பிரச்சனையை வந்து மோசமாக்கும். நாங்க எப்பயுமே எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா, பிரச்சனைனா உட்காந்து பேசுற விஷயத்த தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா பேச்சுவார்த்தை தான் ஒரு பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரும். அதை விட்டுட்டு போர் தொடுத்து போறதோ இந்த மாதிரி டேரிஃப் போடுறதோ ஒரு பிரச்சனைக்கு எப்பயுமே வந்து முடிவை கொண்டு வராதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காருங்க. இதை பார்க்கும்போது நம்மளோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாருப்பா அது, நம்ம சின்ராசா இப்படி பேசுறது, நம்ம சின்ராஸ் இப்படிலாம் பேச மாட்டாரே அப்படின்னு தானே தோணுது. எப்பயுமே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டும்தான் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையினாலதான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு நம்ம தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லிட்டு இருப்போம். ஆனா சைனா வாயிலிருந்தே பேச்சுவார்த்தை தான் முக்கியம்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு இந்தியா ரஷ்யா சீனா மூன்று நாடுகளும் ஒன்று கூடி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு செம்ம கடுப்பாகுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, உங்க கூட சேர்ந்துதான் நாங்க சீனாவை எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு எதிராக திரும்பவும் நம்ம சீனா கூட கைகோர்த்து இப்ப அமெரிக்காவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதனால அமெரிக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா முழிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பார்த்து எல்லாரும் என்ன கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்க பாஸ் இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைய நானா முடிவுக்கு கொண்டு வந்துருவேன், எனக்கு ஒரு நாள் இருந்தா போதும்னு சொன்னீங்க. ஆனா இம்புட்டு நாள் ஆயிப்போச்சு, இப்ப வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைய முடிவுக்கு கொண்டு வந்த பாடே இல்லை. இப்போ உங்களால முடியலன்னு சொன்னவொடனே நீங்க நேட்டோ நாடுகளை கூப்பிடுறீங்க, ஜி செவன் நாடுகளை கூப்பிடுறீங்க, அப்போ உங்களால இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைய முடிவுக்கு கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு நீங்களே ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து சரமாரியா கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.